வணக்கம். ஒல்லாந்து தமிழன் வலையொலி செய்திகள் வாசிப்பவர் புஷ்பகலா பிரபாகரன். இன்றைய பிரதான செய்திகள். குறைந்த வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது ஜெர்மனியின் ஆளும் கட்சி. விசாவுக்கு விண்ணப்பிப்பவர்களின் சமூக ஊடக கணக்குகளை சோதிக்க german காவல்துறை திட்டம். புதிய பிரதமர் தேர்வுக்கு எதிர்ப்பு கொந்தளிக்கும் france. உலகின் தலை சிறந்த நாடுகள் பட்டியலில் மூன்றாவது முறையாக முதலிடம் பிடித்துள்ள சுவிட்சர்லாந்து. கனடா அமைச்சரவையில் இடம் பிடித்த இரு தமிழர்கள். german அதிபரின் எஸ்பிடி கட்சி german மாகாணமான பிராந்தன்பர்கில் நடைபெற்ற தேர்தலில் குறைந்த வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றுள்ளது. ஜெர்மனியில், குறிப்பாக கிழக்கு ஜெர்மனியில் புலம்பெயர்தல் எதிர்ப்பு கொள்கைகள் கொண்ட வலதுசாரி கட்சியான ஏஎஃப்டி கட்சி மக்களிடையே பேராதரவை பெற்று வருகின்றது. சமீபத்தில் கிழக்கு ஜெர்மனியின் இரண்டு மாகாணங்களில் நடைபெற்ற இடைத்தேர்தல்களிலும் ஏஎஃப்டி கட்சி வெற்றி பெற அது ஆளும் கட்சிக்கு கலக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் பிராந்தன்பர்கில் நடைபெற்ற இடைத்தேர்தலில் எஸ்பிடி கட்சி வெற்றி பெற்றுள்ளது. அக்கட்சிக்கு பெரும் ஆறுதலாக அமைந்துள்ளது. இருந்தாலும் குறைந்த வாக்குகள் வித்தியாசத்திலேயே ஆளும் கட்சி வெற்றி பெற்றுள்ளது. எஸ்பிடி கட்சிக்கு முப்பத்து தசம் ஒன்பது சதவீத வாக்குகள் கிடைக்க வலதுசாரி கட்சியான ஏஎஃப்டி கட்சிக்கு இருபத்தி ஒன்பது தசம் ரெண்டு சதவீத வாக்குகள் கிடைத்துள்ளது. அத்துடன் தேர்தலில் வலதுசாரி கட்சியான ஏஎஃப்டி கட்சி இரண்டாவது இடத்தை பிடித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. ஐரோப்பிய ஒன்றியம் அல்லாதவர்கள் விசாவுக்கு விண்ணப்பிக்கும் போது அவர்களுடைய சமூக ஊடக கணக்குகளை சோதிக்கும் திட்டத்தை german காவல்துறையினர் முன்வைத்துள்ளார்கள். ஒருவருடைய சமூக ஊடக கணக்குகளை பார்க்கும் போதே அவர் ஏதாவது குழுவை சேர்ந்தவரா, அவர் எந்தெந்த நாடுகளுக்கு சென்றுள்ளார், அவரது உண்மையான பணி என்ன என்பது போன்ற பல உண்மையான விடயங்களை கண்டறியலாம் என்கின்றார்கள் german காவல்துறையினர். எனவே ஒருவரது சமூக ஊடக கணக்குகளை சோதிப்பதன் மூலம் அவர் மோசடி செய்ய வாய்ப்புள்ளதா என்பதை அறிந்து கொள்ளலாம் என்கின்றார்கள் அவர்கள். சைங்கன் ஏரியா எனப்படும் இருபத்தி ஒன்பது ஐரோப்பிய நாடுகளுக்கு செல்வதற்காக விசாவுக்கு விண்ணப்பிக்கும் வெளிநாட்டவர்களின் எண்ணிக்கை கணிசமாக அதிகரித்து வருகின்றது. அதில் மோசடிகளும் அதிகரித்து வருவதால் அவர்களுடைய சமூக ஊடக கணக்குகளை சோதிப்பதன் மூலம் அவர்களை குறித்த சரியான தகவல்களை அறிந்து கொள்ள முடியும் என்பதால் இந்த விடயத்தை பரிந்துரைத்துள்ளதாக german காவல்துறையினர் தெரிவித்துள்ளார்கள். பிரான்சில் புதிதாக பிரதமராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளவருக்கு எதிர்ப்பு வலுத்து வருகின்றது. பிரான்சில் நாடாளுமன்றத்தை கலைத்துவிட்டு ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரான் தேர்தல் அறிவித்த நிலையில் எந்த கட்சிக்கும் தனி பெரும்பான்மை கிடைக்கவில்லை. முன்னிலை வகிக்கும் இடதுசாரியினர் பிரதமர் வேட்பாளரை தெரிவு செய்வதில் தாமதம் ஏற்படவே ஜனாதிபதி மேக்ரான் மிஷேல் பார்னியர் என்பவரை பிரதமராக தெரிவு செய்துள்ளார். அதிக இருக்கைகளை கைப்பற்றிய இடதுசாரியை விட குறைவான நாடாளுமன்ற உறுப்பினர்களை கொண்ட கட்சியைச் சேர்ந்த பார்னியரே பிரதமராக தேர்வு செய்யப்பட்டதை எதிர்த்து இடதுசாரியினர் ஆயிரக்கணக்கானோர் போராட்டங்களில் ஈடுபட்டார்கள். ஏற்கனவே பிரான்சின் கடல் கடந்த பிரதேசங்களில் ஒன்றான மார்டின்கியூ எனும் தீவு மக்கள் அதிகரித்து வரும் உணவுப் பொருட்களின் விலையை எதிர்த்து போராட்டங்கள் நடத்தி வருகின்றார்கள். போராட்டங்களின் போது ஆறு police அதிகாரிகள் காயமடைந்த தீவில் பல இடங்களில் அதிகாரிகள் ஊரடங்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட குறிப்பிடப்பட்டுள்ளது. உலகின் தலை சிறந்த நாடுகள் பட்டியலில் சுவிட்சர்லாந்து முதலிடம் பிடித்துள்ள நிலையில் அதற்கு காரணமாக ஐந்து விடயங்கள் கூறப்படுகின்றன. U S News and World Report என்னும் அமைப்பு ஆண்டுதோறும் உலகின் தலை சிறந்த நாடுகள் பட்டியலை வெளியிட்டு வருகின்றது. அந்த பட்டியலில் தொடர்ந்து மூன்றாவது ஆண்டாக சுவிட்சர்லாந்து முதலிடம் பிடித்துள்ளது. சுவிட்சர்லாந்தின் உயர் வாழ்க்கை தரம், பொருளாதார நிலைத்தன்மை, கல்வி அமைப்பு, சிறந்த தலை சிறந்த பாதுகாப்பு மற்றும் மனிதர்களுக்கும் இயற்கைக்கும் இடையிலான சமநிலையை சீராக பராமரிப்பதற்கான நடவடிக்கைகள் என்னும் ஐந்து விடயங்கள் உலகின் தலை சிறந்த நாடுகள் பட்டியலில் சுவிட்சர்லாந்து முதலிடம் வகிக்க காரணமாக அமைந்துள்ளன. அத்துடன் குறைவான வேலையின்மை மற்றும் குடிமகன் ஒருவருக்கான உயர் மொத்த உள்நாட்டு உற்பத்தியுடன் நாட்டின் வலிமையான பொருளாதாரம், உலகின் தலை சிறந்த பல்கலைக்கழகங்கள், உலகிலேயே குற்றச் செயல்கள் குறைவான நாடு என்னும் பெருமையும் கொண்ட நாடு தங்கள் நாடு என பெருமையுடன் கூறிக்கொள்கின்றது சுவிட்சர்லாந்து. கனடா அமைச்சரவையில் மாற்றம் செய்யப்பட்டுள்ள நிலையில் இரு தமிழர்கள் அமைச்சரவையில் இடம் பிடித்துள்ளனர். போக்குவரத்து துறை அமைச்சராக அனிதா ஆனந்தும் போக்குவரத்து துணை அமைச்சராக அருண் தங்கராஜாவும் நியமிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆளுநர் நாயகத்தின் உத்தியோகபூர்வ இல்லத்தில் அனிதா ஆனந்த் புதிய அமைச்சராக பதவியேற்றுள்ளார். அதேவேளை அமைச்சரவையில் இருந்து போக்குவரத்து அமைச்சர் பாபோலோ விலகிய நிலையில் புதிய அமைச்சராக அனிதா ஆனந்த் பதவியேற்றுள்ளார். திரைசேரி வாரிய தலைவராக இருந்த அனிதா ஆனந்திற்கு போக்குவரத்து அமைச்சு பதவி புதிதாக வழங்கப்பட்டுள்ளது. எனினும் அடுத்த சில மாதங்களில் ஒரு பெரிய அமைச்சரவை மாற்றத்திற்கான திட்டங்களை பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ கொடுத்துள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இத்துடன் இன்றைய ஒல்லாந்து தமிழன் வலையொலி செய்திகள் நிறைவடைகின்றன. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம ஒல்லாந்து தமிழன் வலையொலிய லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
பாய்.
பாய்.